கடிய கொடிய தீய தவறு செய்து விட்டார் அந்த மந்திரி. கடுங்கோபம் கொண்டார் மன்னர். உத்தரவிட்டார், தவறு செய்துள்ள இந்த மந்திரியை எரியப்பட்டவர்களை கடித்து குதறுவதற்கென்றே என்னுடைய நேரடி பராமரிப்பில் வளர்ந்து வரும் வளர்த்து வரும் அந்த அரிய வகை பத்து வெறி நாய்களிடம் எறிந்து விடுங்கள், இதுவே இவனுக்கு தண்டனை. மாட்டிக்கொண்ட மந்திரி கேட்டார், பத்து வருடங்களாக தங்களோடு உண்மையாய் சேவை செய்து வாழும் என்னை மன்னிக்க மாட்டீர்களா? மாட்டேன். மந்திரிக்கே மன்னிப்பு கொடுத்து விட்டால் மக்களிடம் குற்றம் பெருகிவிடும். உத்தரவு உத்தரவுதான், நாய்களிடம் தூக்கி வீசுங்கள் இவரை. ஒரு தருள்க மன்னா, ஒரு பத்து நாள் அவகாசம் தந்தருள்க மன்னா, ஒரு சிறிய கடமை இருக்கிறது. கெஞ்சி நின்றவர்க்கு கேட்ட அவகாசம் தந்துவிட்டார் மன்னர். அந்த பத்து நாட்களில் ஒரு காரியத்தை ரகசியமாய் செய்து விட்டார் தண்டிக்கப்பட்ட அந்த மந்திரி. அந்த நாய் காப்பாளரிடம் கையூட்டு நட்பு பாராட்டி மன்னரின் கண்படாத நேரத்திலே அந்த பத்து நாய்களுடன் பழக ஆரம்பித்தார் மந்திரி. சோறூட்டிய போது அருகிலிருந்து பாசம் ஊட்டினார், உச்சு குச்சு கொட்டி பழகினார், வாலாட்டி விளையாடினார். ஒரு கட்டத்தில் நாய்களோடு ஒன்றாகிவிட்டார். பத்து நாட்கள் முடிந்து மன்னர் முன்னிலையில் அந்த பத்து நாய்களிடம் அவர் தூக்கி போடப்பட ஓடி வந்த நாய்கள் அவரை கடித்து குதறாமல் வாலாட்டி வாலாட்டி அன்பு பாராட்டின. குன்னி குன்னி போய் குழைந்து குழைந்து சீராட்டின. இதை பார்த்த மன்னரிடம் மந்திரி சொன்னார், பார்த்தீர்களா மன்னா, பத்து நாளே பழகிய இந்த பத்து நாய்களினிடம் எவ்வளவு அன்பு பாராட்டுகின்றன. பத்து வருடங்கள் உங்களோடு பழகிய என்னிடம் அன்பு காட்ட மாட்டீர்களா? தவறை உணர்ந்த மன்னர் தன்னுடைய மன்னிப்பை நல்கிவிட்டார். சரி, இவனை விடுவித்து விடுங்கள், இது ஒரு முடிவு. தவறை உணர்ந்த மன்னர் இப்போது இப்படி சொல்லிவிட்டார், யாருங்கே இவனை யாருமே இல்லாத அந்த ஆழத்திலே இருக்கின்ற குளத்தில் இருக்கின்ற முதலைகளிடம் தூக்கி வீசுங்கள். இந்த ரெண்டுல எது நல்லா இருக்கு? நாம் செய்த தவறுக்கு கிடைக்காத தண்டனை செய்யாத தவறுக்கு கிடைக்கும் போதுதான் வாழ்க்கையை புரிய ஆரம்பிக்கிறது. மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது, உன் எதிரிக்கும் உன்னை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும். நினைவில் கொள் நட்பே, உன்னை வெறுப்பவருக்கு நீ கொடுக்கக்கூடிய தண்டனை அவர்கள் முன் நீ வளமாய் வாழ்ந்து காட்டுவது மட்டுமே.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை.